கரூர் மரணங்கள் தொடர்பாக இன்றைக்கு சட்டப்பேரவையில் கடும் அமளி ஏற்பட்டது. குறிப்பாக அஇஅதிமுக திரு எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான அஇஅதிமுக எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவைக்குள் கடும் அமளியில் ஈடுபட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் வெளிநடப்பு செய்தார்கள். இந்த விவகாரத்தில் கடுமையாக அரசை நோக்கி குற்றச்சாட்டுகளை வைத்தார் எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். மறுபுறம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு தனிநபரையோ அல்லது யாரையும் நான் வந்து குற்றம் சாட்டுவதற்கு இதுல விரும்பல, என்ன நடந்துச்சு என்பதாக அவர் சில பட்டியல்களை இட்டிருக்கிறார். கூட்டணிக்கான ஒரு முயற்சி, கூட்டணிக்காக நீங்க இந்த அரசியலை செய்கிறீர்கள் என்பது போன்ற விமர்சனங்கள் இந்த விவாதங்களின் போது எழுந்தன. அதற்கு எடப்பாடி பழனிசாமி கடும் எதிர்ப்பை பதிவு செய்தார். எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கரூர் மரணங்களை காரணம் காட்டி முன்வைத்து தவெகவுடன் கூட்டணிக்கு தயாராகி விட்டாரா, பாஜக விஜயை கையில் எடுத்து விட்டதா, சிபிஐ விசாரணை மூலம் பாஜகவின் பிடிக்குள் சென்று விட்டாரா விஜய் போன்ற பல்வேறு கேள்விகளோடு மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு உமாபதி அவர்களை நேர்காணல் செய்ய இருக்கிறோம். அவருடைய பதில்களை கேட்டறியலாம். வணக்கம் சொல்லி வரவேற்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த விவகாரத்துல பாஜக பிடியில் விஜய் சிக்கிவிட்டார் என்ற குரல்கள் ஒலித்துக் கொண்டிருந்த அதே சமயத்துல இன்றைக்கு சட்டப்பேரவையில் கடும் அமளியில் ஈடுபட்டிருக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. விஜயை எப்படியாவது கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி இந்த கரூர் மரணங்களை காரணமாக வைத்து அதற்கான காய்களை நகர்த்துகிறாரா?
அதாவது இந்த திருவிழா காலங்கள் எல்லாம் குழந்தைகள் கா கூட்டத்தில் காணா போறதுன்றது வேற, திருவிழா நேரத்தில் போனோம்னா ஏதாவது ஒரு குழந்தைய தூக்கிடலான்றது வேற. அதுல அதாவது எவனா தூக்கிட்டு போய் ஒரு குழந்தை காணா போச்சுன்னா வேற, திருவிழா கூட்டத்துக்கு போற குழந்தைய காணான்றது வேற. இப்போ திருவிழா கூட்டத்துக்கு போற குழந்தை காணாம போயிடுச்சுன்னா கூட போலீஸ்ல அந்த குழாயில கிழாயில கத்தி ஈத்தி என் குழந்தை காணவில்லை, இப்படி இருக்கும், மாநிறம் அந்த நிறம் இந்த நிறம் இந்த ட்ரெஸ்ஸு போட்டுருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் கடத்திட்டு போகிறவன் திருவிழாவில் வந்து கடத்தணும்னு முடிவு பண்ணி இந்த குழந்தைய தூக்கி இப்போ பல இடங்கள்ல போய் தூக்க முடியல, சரியா திருவிழா கூட்டத்தில் சிக்குது அப்படின்ற போது தூக்கிடலான்றது தான் தவெகவை தூக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி போட்டிருக்கக்கூடிய திட்டம். ஆனால் அந்த குழந்தை மேலே இன்னொரு குழந்தை இல்லாத ஒரு தகப்பன்னு ஆசைப்படுறான். இந்த குழந்தை நம்ம எடுத்து வளர்த்தோம்னா நல்லா இருக்குமே, ஆனால் அது வரமாட்டேங்குது என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு நபர் தான் நம்ம எடப்பாடியார். ஸோ எடப்பாடியாரும் அந்த குழந்தை மேலே ஆசைப்படுறாரு, அவரும் ஆசைப்படுறாரு. ஆனால் அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுது, அந்த ரெண்டு பேரோட சேர்ந்து வாழ முடியாதுல்ல, ஏதாவது ஒரு வீட்டில் தான் இருக்க முடியும்.
ம்
ஸோ அப்படி இருக்க சூழலில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த புலி ஆடு புல்லுக்கட்டுன்னு ஒரு கதை இருக்கும். இப்போ ஒருத்தன் கையில் புலி இருக்கும், ஆடு இருக்கும், புல்லுக்கட்டு இருக்கும். இந்த மூணும் வந்து ஒன்றை ஒன்று சாப்பிட்றாம அக்கறையில் கொண்டு போய் சேர்க்கணும். ரெண்டு பேர் தான் அதில் போக முடியும் அந்த படகுல, புரியுதுங்களா? அப்போ அப்போ ஆடையும் புல்லுக்கட்டையும் வச்சுட்டு புளியை மட்டும் கூட்டு போனோம்னா ஆடு புல்லுக்கட்டை தின்றும், புளியை ஆடையும் கூட்டு போகலாம், இல்லை புல்லுக்கட்டையும் ஆடையும் கூட்டு, இப்படி ஒரு மாறி மாறி இருக்கக்கூடிய சிக்கலில் முதல்ல ஆடை கொண்டு போய் அங்கே இறக்குவான். ஏன்னா புல்லுக்கட்டை புளி திங்காது. அப்புறம் திருப்பி அதே ஆடை கூட்டிட்டு வந்துட்டு திருப்பி புல்லுக்கட்டை அங்கே கொண்டு போவான். இந்த மாற்றி மாற்றி அப்படின்னு திருப்பி அதை கொண்டாந்து இங்கே வச்சுட்டு இதை கொண்டாந்து அங்கே வச்சுட்டு இப்படியே கொண்டு போவான். அவர் பு அப்புறம் புளியவும் ஆட்டு புள்ளிக்கட்டையும் கொண்டு போவான். ஆடை இங்கே தனியாக விட்டுருவான். சரிங்களா? இப்போ திருப்பி புளியை கொண்டாந்து இறக்கி விட்டு ஆடை வண்டியில் ஏற்றி கொண்டு போய் அங்கே விட்டுட்டு திருப்பி புல்லுக்கட்டை தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டு திருப்பி புளியை தூக்கிட்டு அங்கே வச்சு இப்படி ஒரு கேம் ஆடி கொண்டு போயிடுவாங்க மூணே. அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கில் புளியையும் ஆடையும் ஒன்றா ஏற்றவே முடியாது வண்டியில். புரியுதா? இல்லை ஆட்டையும் புல்லுக்கட்டையும் ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அந்த கூட்டணி இருக்குது. இப்போ விஜய் வந்து தெரிஞ்சோ தெரியாமல் சத்தியம் பண்ணிட்டாப்புல, கொள்கை தலைவர் கத்திரிக்காய் தலைவர்னு ஏதோ ஒன்று சொல்லிவிட்டாப்புல.
ம்.
இப்போ வந்து பாஜக பக்கம் போனாலும் சிக்கலாயிரும். ஆனால் அவங்க வந்து வா வா வான்னு கூப்பிட்றாங்க, கிட்னியை இருக்கு கூப்பிட்றாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் போகாத நேரத்தில் இப்போ நாற்பது பேர் செத்த உடனே இவர் mk stalin என்ன பண்ணிட்டாருன்னா, சரி நம்ம சைலண்ட் ஆயிடுவோம், ஏன்னா அவங்களே தூக்கிடுவாங்க.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த பிள்ளையை நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம், அதை அப்படியே விட்டோம்னா கூட்டத்தில் காணாமல் போயிடும், இல்லைன்னா அதை வந்து தூக்கிட்டு போயிடுவான் தூக்கிட்டு போயிடுவான், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணிடுவான்றப்ப எடப்பாடியார் என்ன பண்ணுறாருன்னு, இந்த பிள்ளையை நம்ம தான் தூக்கணும்னு நூறு நூறுரூவாய்க்கு கொடி வாங்குறாரு.
ஆமா.
இப்போ ஒரு ஒரு கூட்டத்துக்கு ஒரு ஐயாயிரம் பேர் வர வை ஆயிரம் பேர் வச்சுங்க ஒரு கணக்குக்கு, ஆயிரம் பேர் காசு கொடுத்து வர வைக்கிறாங்க.
ஓ. ம்.
இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வர வைக்கும்போது எடப்பாடியார் ஒரு டெக்னிக் என்ன பண்ணுறாருன்னா, அதில் ஒரு நூறு பேருக்கு மட்டும் தவெக கொடியை வாங்கி கொடுத்துட்றாரு. அதில் எல்லாருமே அதிமுக கொடி வச்சுருந்தா நல்லா இருக்கும்.
இப்ப அவர் தான் கொடுக்குறாரு. அது அது தவெக தொண்டர்கள் இல்லையா? அது அதிமுக தொண்டர்கள் தானே? அவர் தான் பண்றாரு அதை.
அதுதான் டிஷர்ட் வாங்கி இதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒருத்தருக்கு இரநூத்தம்பது ரூபாயும் ஒரு டிஷர்ட்டும் கொடுக்குறாங்க. அது அதிமுக டிஷர்ட்டும் கொடுக்குறாங்க. ஒரு வெல்டருக்கு, அவர் வெல்டிங் அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு.
சரி.
அவருக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் முந்நூறுரூவா தான் அந்த கிராமத்தில். ஸோ அவரை கூப்பிட்றாங்க, வேலை இருக்கானா இன்னைக்கு சாயந்தரம் ஒன்றும் வேலை இல்லை, சரி வந்துடுறியான்னு சொல்லி இரநூத்தம்பது ரூபாயை கொடுத்து ஒரு டிஷர்ட்டையும் கொடுக்குறாங்க. அவர் டிஷர்ட்டை போட்டுட்டு வந்து அங்கே வந்துடுறாரு. அதே இது எடப்பாடியாரோட இன்னொரு தொண்டர்கள்ட்ட நூறு இப்போ நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நூறு பேருக்கு மட்டும் தவெக கொடியை கொடு நூறுரூவாய்க்கு வாங்கின்றாரு. வாங்கிட்டு கையில் நூறுரூவா கொடுத்துருங்க, ஏற்கனவே நம்ம இன்னொருத்தர்ட்ட சொல்லி இரநூத்தம்பது கொடுத்துட்டோம், புதுசாக ஒரு பிளான் பண்ணுறோம் தவெக உள்ளே கொண்டு வர்றாங்க, அதனால் தவெக கொடி ஒரு நூறை வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அதே வெல்டர்கிட்ட போகிறாங்க. இவர் ஏற்கனவே காசு கொடுத்தாச்சு, டிஷர்ட் கொடுத்தாங்க, இல்லை இல்லை இந்த கொடியை கையில் பிடி, இன்னொரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா வச்சுக்கோ அப்படின்னு அவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த பனியனை கலட்டாமல் அந்த பனியனோட சேர்த்து போட்டு இந்த கொடியும் பிடிச்சி இப்படி பலரும் அந்த மாதிரி பண்றாங்க.
<laughs> சரி. ஒளிய தெரியாத ஒளிய தெரியாத தலையாரி வீட்டுக்குள்ள ஒளிஞ்ச கதைன்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு, அந்த மாதிரி.
ஆமா, இது நீங்க போட்டோல பாத்தீங்கன்னா பல பத்திரிகைகள்ல அந்த போட்டோ வந்துச்சு. சில பேர் என்ன பண்ணிட்டா டெக்னிக்கனால முந்நூறுரூவா வாங்கிட்டோம், முந்நூற்றம்பது ரூபா பனியனை கழட்டிட்டு தவெக கொடியை பிடிச்சிட்டாங்க. சில பேர் தவெக கொடியை பிடிக்கவே இல்லை பனியன். இப்படி போயிட்டு இருந்ததை நீங்க காட்சிகளை பார்த்துருக்கலாம். அப்ப எடப்பாடியார் என்ன பண்றாருன்னா, இந்த கொடியை கொடுத்தோம்னா விஜய் ஏமாந்துருவாப்புல, நம்ம தொண்டர்கள் விரும்புறான் போல, புரியுதா உங்களுக்கு, எடப்பாடியார ரொம்ப விரும்புறான் போல அப்படின்ற மாதிரி ஏமாந்து, சரி இவருடைய கூட்டணியை வந்து தொண்டர்கள் விரும்பும் போது நம்மளும் அது போயிடுவோம்னு ஒரு பரத்த பழச பழைய சிவாஜி படத்தில் ஒரு கதையை எடுத்து திருப்பி படம் பண்ற மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி பண்ணோடனே இது எடப்பாடியார் கேடு தான். அவங்க பாஜக காரன் வந்து விஜய முதல் முதலமைச்சராக வைக்கிறக்கா நாடு பூரா ஆர்எஸ்எஸ் வளர்த்து வச்சிருக்கான் நூறு வருஷமா.
ம்.
அவங்க ஆட்டையை போடணும். மொத்தமாக ஒரு ஸ்டேட்னா அவங்கள மொத்தமாக கபலீகரம் பண்ணணுன்றக்காக தான் அவன் இருக்கான். விஜயை வந்து முதல்வர் ஆக்கி அவன் கூட உட்காந்து விரல் சூப்பிக்கிட்டு இருப்பானா? அவர்கள் என்னன்னா தூக்குடா தம்பின்றாங்க, இந்த செல்லத்தை தூக்குடான்னு தூக்கி ஒன்று நம்ம கூட வரணும். செல்லம் அந்த பக்கம் போச்சுன்னா காலியாயிரும், கட்சி காலியாயிரும். புரியுதா? அங்கே போச்சுன்னா பிஜேபிக்காரன் இதை ஆட்டையை போட்டு இதுக்கு நாற்பது சீட்டு தருவான், இல்லைன்னா உள்ள தூக்கி வச்சிருவான். இப்போ அதுக்குரிய ஒரு இதுதான் வந்து இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இந்த சிபிஐ விசாரணை. சிபிஐ விசாரிக்கும் போது நம்ம ஆள் தானே, நம்மளை காப்பாற்றுறதுக்கான வந்திருக்காருன்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்க. வேனுக்குள்ளே அது இருந்துச்சு, இது இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அந்த வீடியோ டேப்பையும் போட்டுருவாங்க. அதான் அவங்க வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இது இவ்வளோ தூரம் பண்ணியிருக்க, இதை வெளியே விட்டோம்னா நீ காலி அப்படின்னு. அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா முடிஞ்சு ஆட்டோமேட்டிக்காக அந்த பக்கம் போய் தான் ஆகணும். போச்சுன்னா முடிஞ்சு போச்சு, ஆட்டம் முடிஞ்சு போச்சு.
நீ அப்படி நினைக்கிறீங்களா? ஆனா இப்ப பாஜக அதிமுகவோடு தவெக சரின்ற பொழுது அது ஒரு வலுவான கூட்டணியாக வராதுன்னு நினைக்கிறீங்களா?
வலுவான கூட்டணியா இருக்கும். ஆனா கொஞ்சம் பொதுப்படையா இருக்கிறவன் உண்மைதான் போல.
ம்.
இப்ப இப்ப எதுக்கு விஜய்க்கு ஓட்டு போடணும்னுவாங்கல்ல, அதுக்கு பாஜகக்கே போட்டுடலாம்ல, எதுக்கு விஜய்க்கு போடணும் அப்படின்னு.
ஓகே.
அப்ப இவங்க ஏமாத்திட்டாங்க, கொள்கை தலைவர் கத்திரிக்காய் தலைவர்னு வச்சு ஏமாத்துறான்றதை கண்டுபிடிச்சிருவாங்க.
குறிப்பா சிறுபான்மை வாக்குகள் தொடர்ந்து. ஓகே.
கண்டுபிடிக்கும் போது அந்த ஓட்டு பொதுவான வாக்குகள் விழுகாது. அது இந்த நாலு அஞ்சு பெர்சன்ட் தற்குறிகள் பசங்க போட தான் செய்வான். அது நீங்க தலையில நீங்க வந்து யாரை கொண்டு வந்து இப்போ நிறுத்துனீங்கன்னா கூட அந்த அந்த நாலு டு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ஓட்டு வந்து விஜய்க்கு விழுக போகிறது அந்த கூட்டம், அந்த சிறுவர்கள் கூட்டம், சிறுமிகள் கூட்டம், சரிங்களா? அது விழுந்தே ஆகும். நீங்கள் என்னதான் பண்ணாலும் சரி, இந்த பாம்புக்கு பால் வச்சாலும் சரி, பாயா வச்சாலும் சரி, அது அது வந்து போட்டு காலி பண்ணிடும்.
ம்.
ஸோ அந்த ஓட்டை வச்சு நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அது போய் பிஜேபியோட கலந்துச்சுன்னு வைங்க, சிக்கலாயிடும்.
ம்.
நீங்கள் வந்து இது இது ஆட்டுக்கால் சூப்போட டீயை கலக்கிற மாதிரி, புரியுதா உங்களுக்கு? டீயோட காப்பியை கலந்தா எப்படி இருக்குது?
ஓகே.
செட்டே ஆகாது. டீயில் வந்து லெமன் டீயாக இருக்கலாம், பிளாக் டீயாக இருக்கலாம், இல்லை அதில் கொஞ்சம் பாலை எதையோ ஒன்று ஊற்றலாம் என்ன. ஆனால் இதில் வந்து காப்பியும் டீயும் கலந்தோம்னா ரொம்ப கேவலமாக இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த கூட்டணி ஆயிரும்.
ம்.
காப்பி டீ அப்புறம் வந்து கொஞ்சம் ஆட்டுக்கால் சூப்பையும் கலந்தா எப்படி இருக்கும் ஒரு காம்பினேஷனில். இதுதான் இந்த அதிமுக பாஜக தவெக கூட்டணி. ஸோ அது டோட்டலாக குடிக்கிறவன் வாந்தி எடுத்து இது பண்ணிடுவான், இல்லைன்னா வயிற்றால போய் செத்துருவான். ஸோ அதனால் அந்த கூட்டணி செட் ஆகாது. அந்த கூட்டணி வந்து ஆச்சுன்னா விஜய் காலி, எடப்பாடியும் காலி, ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி கூட போக போக ஏற்கனவே எடப்பாடி காலி. இதில் வந்து இதுவும் போச்சு அப்படின்னா டோட்டலாக முடிச்சு கட்டிடுவாங்க.
ஆனா இதுல வந்து சிபிஐ விசாரணைக்கு போனதுனாலேயே விஜய் வந்து பாஜக கண்ட்ரோலுக்கு போயிட்டாருங்கிற மாதிரியான ஒரு வாதங்கள் தொடர்ச்சியா வைக்கப்படுகிறது. அதுல வந்து ஒரு நாங்க சிபிஐ விசாரணை கேட்கவே இல்லை, நாங்களா கேட்டோம் அப்படின்னு அவங்க தரப்புல ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீதி வென்றது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை காட்டுறாங்க. நேற்று இந்த தீர்ப்பிற்கு பிறகுதான் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வெளியில வர்றாரு.
ம்.
என்ன அதே சமயத்துல நேற்று வானதி சீனிவாசன் ரொம்ப புன்னகையோடு மிக வலுவான கட்சி ஒன்று எங்கள் கூட்டணிக்கு வருகிறது அப்படிங்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் இது எல்லாம் தனித்தனியா இது எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து தான் பார்க்கணுமா? புஸ்ஸி ஆனந்த் ஏன் அவ்வளவு நாளா தலைமறைவா இருந்தாரு?
ஆ இது வந்து அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை ஒரு நாள் தொடர்ந்து பெ ரெண்டு நாள் பெஞ்சுச்சுன்னா, மூணாவது நாள் தவளை சத்தம் கேட்க ஆரம்பிச்சுரும் தெரியுமா நைட்டு?
சிபிஐ வச்சு மிரட்டுவாங்களா? ஆமா ஆமா ஆமா
கொர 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 கொரன்னு சிட்டிக்குள்ள, சென்னை சிட்டிக்குள்ள கே கே நகர், அண்ணா நகர்ல கூட தவளை சத்தம் கேட்குது. எதனால?
கேட்கும்.
அந்த தவளை எல்லாம் இவ்வளவு நாள் எங்க இருந்துச்சு? மழை பெஞ்சா தவளை வரும், சத்தம் கேட்கும்.
ம்.
வெயில் அடிச்சா தவளை எல்லாம் செத்து போயிடும். புரியுதா உங்களுக்கு?
ஆமா
இந்த தவளைகள் பூரா கத்துது பாருங்க, ஒரே நேரத்துல கத்திருக்கும்.
ஆமா.
வானதி, அதுக்கப்புறம் நம்ம பிஜேபி ஆயா, அப்புறம் வந்து அந்த மித்தவங்கெல்லாம் வந்து எல்லாரும் பேட்டி கொடுத்துருப்பாங்க கூப்பிட்டு கூப்பிட்டு. ஒரே நாளில் பரபரப்பாக இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. எல்லா தவளையும் வெளியே வந்திருக்கும்.
ம்.
ஏன்னா அதுதான் இது வந்து மழை பெய்வதனால் வரக்கூடிய தவளை போன்ற இது. அது வந்து அவர்களுக்கு சாதகமாக சிலது வந்த உடனே எல்லாம் கத்திட்டு வெளியில வரும். அப்புறம் வெயில் அடித்தா எல்லா தவளையும் காணாமல் போயிடும்.
ம்.
அதை நீங்கள் பார்ப்பீங்க. இது எல்லாமே ஒரே மாதிரி. இப்போ ஒரு கடையில் போகிறீங்க, கடையில் போகும்போது பூரி மாவு வச்சுருக்காரு அந்த கடைக்காரரு, இட்லி மாவு வச்சுருக்காரு.
ம். ம்.
அப்போ வந்து நீங்கள் அஞ்சு பேர் போகிறதுல ஒருத்தர் மட்டும் பூரி வேணும்னு கேட்குறாரு, மீதி நாலு பேர் இட்லி வேணும்னு கேட்குறான். அப்போ அந்த கடைக்காரர் என்ன சொல்றாரு, ஐயா பூரி போட்டோம்னா இன்னொரு அரை மணி நேரம் ஆயிரும். ஏன்னா அவன் சட்டியை காய வைக்கணும், எண்ணெயை ஊற்றணும், பல வேலைகள் இருக்குது.
ஆமா.
இதுனா நாலு பேர் இட்லி கேட்குறான்ல, சட்டி வேணுமா ஒரு ஊற்றி வச்சோம்னா அஞ்சாவது ஆளுக்கு அதே இட்லி எடுத்து வச்சிடலாம்.
நீங்க போய்
ஸோ இந்த மாதிரியான கணக்கு தான் இவங்க போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டது.
கேட்டு.
இந்த நாலு பேரும் இட்லி கேட்குறாங்கன்னொடனே சரி பூரி கேட்குறவருக்கும் கொடுத்துட்டாங்க, நாங்கள் கேட்கவே இல்லை, அவர் தான் இதுதான் இருக்குன்னாரு, நாங்கள் சரின்னு ஒத்துக்கிட்டோன்ற கதை தான்.
ஓகே.
எவனையோ வச்சு போலியாக கையெழுத்து வாங்கி ரோட்டில் போகிறவன் பேரெல்லாம் போட்டு கீழே கிடக்கிற ஆதார் கார்டை எடுத்து அவன் பேரை போட்டு விட்டு அவனெல்லாம் வச்சு அஃபிடவிட் போட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். இந்த உலகத்திலே இப்படி நடந்ததே.
ஆனா அதுல இது இல்ல சொல்ல அதுவுமே அதிமுக தானே செய்யுதுங்கிறாங்க. இப்போ அந்த அவங்க சொல்லிக்கிட்ட பொழுது அதிமுக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருங்கிறாங்க. அப்போ எப்படியாவது சிபிஐக்கு உள்ள இந்த வழக்கை கொண்டு வரணுங்கிறது அதிமுகவும் பாஜகவும் ரொம்ப முனைப்பு காட்டி இருப்பது அப்படிங்கிறது சிபிஐ பிடிக்குள்ள விஜயை கொண்டு வரணுங்கிறது தான்.
ஆமா ஆமா பிளான் பண்ணி தான். ஆமா நிச்சயமா எடப்பாடியாரை தூக்க போறாங்கன்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம்ல, அது இன்னும் கொஞ்ச நாள்ல நடக்கும்.
ஆமா.
அது அது போயிட்டு இருக்கு நெருக்கமா. ஸோ அந்த நேரத்துல நம்ம ரொம்ப விசுவாசத்தை காட்டணுன்றதுக்காக இவர்கள் இவர்களா முயற்சி பண்றாங்க.
ம்.
நாங்களே பண்ணி விடுறோம், நாங்களே ஒரு ஆளை செட்டப் பண்றோம் அப்படின்னு சொல்லி குதிரத்தனமா போட்டு ஒரு ஆளை க கையெழுத்து போட்டு இது பண்றாங்க. அந்த நபர் வந்து அந்த ஃபேமிலிலேயே கிடையாது, அந்த குழந்தைய பார்க்கறதே கிடையாது.
ஆமா.
குழந்தைய ஏற்கனவே கொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கான்னு வேற சொல்றாங்க. ஸோ அப்படி ஒரு ஆள்கிட்ட கையெழுத்தை போட்டு அந்த பாவப்பட்ட ஜீவனுக்கு சுப்ரீம் கோர்ட்னா என்னன்னே தெரியாது. கோர்ட் லோக்கல்ல உள்ள கோர்ட்டே அவருக்கு தெரியாது, கையெழுத்தும் போட தெரியாது.
ம்.
ஏதோ கிரிக்கெட் தம்பி அப்படின்னு சொல்லி ஏதோ பண்ணியிருக்காங்க.
எஸ்.
வடநாட்டுலலாம் இந்த மாதிரி சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து லோன் கொடுக்குறதுக்கு ஆஃபீஸர் வந்திருக்காருன்னு சொல்லி ஆளுக்கு பத்து பத்து ரூபா கொடுங்கன்னு சொல்லி கிராமத்தில் வசூல் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம். ஆமா.
அந்த காலத்தில் இந்த பீகாரு, இந்த உத்தரப்பிரதேசத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிகாரி வராருன்னு ஒரு ஜீப்பை வாடகைக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
ஆமா.
போய் தலைக்கு வந்து பத்தாயிரம் ரூபா லோன் தரோம், எல்லாம் நூறு நூறுரூவா கொடுங்கன்னா அவன் இருக்கிறத புளி மூட்டையில் வச்சிருந்ததை எல்லாத்தையும் சுட்டி கிட்டி கொடுத்து வாங்கிட்டு போயிடும். அந்த நிலமை தான் இது. அந்த கதை தான் இங்கே ஓடி.
இதுல இதுல இன்னைக்கு ஒரு முக்கியமான திரு திருப்பி ஒரு வாதத்தை வைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. திமுக ஸ்டிக்கர் ஒட்டிய வாட்டர் பாட்டில் ஏன் அங்க வந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு.
ஆஹ் அந்த மாதிரிலாம் கேக்குறாங்க. ஆம்புலன்ஸ் வந்து எப்படி உடனே கரெக்டா வந்துச்சு, டாக்டர்கள் எப்படி வந்தாங்க, ஆம்புலன்ஸ் வந்து நம்பர் இருந்துச்சா?
ஆம்புலன்ஸ் வந்து எப்படி வந்துச்சுன்னு ஒருத்தர் கேட்டா எவ்வளோ பெரிய அறிவாளியா இருப்பாங்கன்னு பார்த்தீங்க.
ம்.
சரியா? அதுக்கப்புறம் வந்து தண்ணி பாட்டில் அர்த்த ராத்திரில எவன்ட்ட ஆர்டர் போட்டு, இப்போ நீங்கள் ஒரு ஒரு பா ஒரு ஆயிரம் பாட்டில் வேணும்னு வைங்க தண்ணி பாட்டில், நீங்கள் நடுராத்திரிலலாம் போனீங்கன்னா அவன் தூங்கிட்டு இருப்பான், தரமாட்டாங்க.
ம்.
எங்கே போய் ஆர்டர் பண்ணுவீங்க? ஏன்னா இப்போ அவங்க மாநாடு நடத்துறது மீதி வச்சிருக்க தண்ணி தானே, தண்ணி ஏன் கொடுக்கக்கூடாதா?
ம்.
இதாவது எவ்வளோ பெரிய கூம்பிட்டைங்க பாருங்க. நீங்கள் கூட்டத்தில் அடிபட்டு செத்தவனுக்கு திமுக தண்ணி பாட்டில் கொடுத்தோன்னு இதை பார்த்து தண்ணி கொடுத்ததே திமுக தான், நம்ம இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு போட்டுருவானா?
ம்.
இது என்னங்க இது?
ஓகே.
அவன் தவெக தற்கொலை, அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் பிள்ளை செத்தாலும் பொண்டாட்டி செத்தாலும் விஜய் தான் வரணும்னு நினைக்கிறக்கூடிய ஒரு கூட்டம் அது. அந்த கூட்டம், அந்த கூட்டத்தையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குன்றதால தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்க. ஸோ இப்படி இருக்கு. இதில் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வியை கேட்குது. ரெண்டு டேபிள் தான் இருக்கு, எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறீங்கன்ற இந்த கேள்வி உண்மையிலே இப்போ நான் பீகார் போயிட்டு வந்தேன், இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு போனேன், இப்போ தான் போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கலேன்.
ம்.
அங்கே இருப்பவர்களுக்கு இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
எப்படி டாக்டர் இருக்காங்களா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்?
ம்.
டாக்டர் இருப்பாங்களா ராத்திரில? என்னங்க இது அப்படின்றப்ப அவங்க ஷாக் ஆவாங்க.
ஓகே.
இத்தனை நர்ஸா, இவ்வளோ நர்ஸ் எப்படி இருப்பாங்க, இவ்வளோ டாக்டர் எப்படி இருப்பாங்க, ஆப்ரேஷன்லாம் பண்ணுவாங்களா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், இப்படிலாம் இருக்குமா முதல்ல ஆஸ்பத்திரின்றதே அங்கே உள்ளவர்களுக்கு தெரியாது.
ம்.
ஆந்திராவில் உள்ளவர்களுக்கும் தெலங்கானாவில் உள்ளவர்களுக்கும் பீகாரில் ஒரிசாவில் உள்ளவர்களுக்கெல்லாம் தெரியாது. அவர் ஷாக் ஆகிறாங்க. நைட் ஓ நைட்டாக இருபத்தி ரெண்டு டாக்டர் எப்படி வந்தாங்க அப்படின்னு. இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு புருஷன் பொண்டாட்டியை கட்டி கொடுக்குறாங்க. ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, ஒரு மூணு டேபிள், ஒரு டேபிள் வச்சு ஒரு மூணு சேர் போட்டு ஒரு டைனிங் டேபிள் வச்சுருக்கான். அவன் அளவுக்கு சாப்பிட்றதுக்கு வச்சுருக்கான். திடீர்னு சொந்தக்காரன் அக்கா மா மாமா சித்தப்பா பெரியப்பா குழந்தையா எழுதியா எல்லாம் வராங்க. ஒரு பத்து பேர் எதுக்கோ வர்றாங்க. வரவங்க வரும்போது சாப்பாடு போட்டு ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பிட்டு திருப்பி வண்டி ஏறும்போது பக்கத்து வீட்டுக்காரன் எப்படியா இப்போ தான் போனாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு எப்படியா சாப்பிட்டாங்கன்னு கேட்ட மாதிரி இருக்குது. ஏன் தரையில் உட்காந்து சாப்பிட முடியாதா?
ம்.
டைனிங் டேபிளில் வச்சு தான் சாப்பிட முடியுமா?
ம்.
எப்படி பத்து பேர் சாப்பிட்டானா ஏன் நின்றுட்டு சாப்பிட்டுருக்க மாட்டானா?
ம்.
கையில் நான் எனக்கு தட்டில் எனக்கு தட்டில் பொடியா நாங்களாம் பசங்களாம் நின்றுட்டு சாப்பிட்றோம், அந்த அப்பத்தா உட்காரவே, அவங்கள உட்கார கீழே உட்காரவே, டேபிளில் ரெண்டு பேரும் உட்காரவேன்னு போட்டு முடிப்பான். இது எப்படி சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் எப்படி பதில் சொல்லுவீங்க? இது மாண்புமிகு நீதிமன்றம் கேட்குது அப்படிங்கும்போது என்ன பண்ணுறதுனே தெரில, எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு.
நிறைவா ஒரு கேள்வி. திரு ஸ்டாலின் அவர்கள் இதில் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கிறது? சிலர் வந்து ஏன் விஜயவே கைது பண்ணிருக்கணும், ஜெயலலிதா இருந்தா என்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படிலாம் சொல்றாங்க. அதே சமயத்துல அவர் ரொம்ப தெளிவா காய் நகர்த்துகிறார். இந்த கூட்டம் எந்த புரிதல் மற்ற கூட்டம், யாராவது கரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சோம்னா இவன் ஏதாவது பண்ணிடுவான், கடையை போய் உடைப்பான், ஏதாவது பண்ணிக்கிட்டான்னா உயிர் சேதங்கள் ஏற்பட்டால் பெரும் சிக்கல், அதனால ரொம்ப கவனமா கையாளணும் அப்படின்னு கையாளுகிறார் அப்படின்னு ஒரு வாதம். ஸ்டாலினுடைய நடவடிக்கைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதோட நம்ம நிறைவு சார்.
இல்லை, அவரோட நடவடிக்கை விஜயை கைது பண்ணாததுன்றது ஒரு அருமையான நடவடிக்கை தான். விஜய் இப்போ கைது பண்ணால் என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து கடையை நொறுக்க மாட்டேன். இந்த கும்பல் இருக்குல்ல, இது வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் கும்பல் இல்லை, செவன்டிஸ் கும்பல் கிடையாது.
இது வந்து தற்கொலை கூட்டம். இந்த கூட்டம் என்ன பண்ணும்னா லைவா வீடியோ போட்டு கழுத்தறுத்து செத்துரும். புரியுதா உங்களுக்கு?
ஐயோ. ம்.
அந்த மாதிரி கொடூரமான சைக்கோ கூட்டம் இது. பாருங்க, விஜய் விட மாட்டீங்களா, விஜய் தலைவனை பிடிச்சிட்டியா, என்ன பண்றான் பாரு அப்படின்னு கழுத்தறுத்து செத்துரும்.
ம், ம், ம்.
பொண்டாட்டியை கொண்டு விடும், பிள்ளையை நசுக்கி கொண்டுரும். இந்த பிள்ளை பிறந்ததுனாலதான் விஜய் ஜெயிலுக்கு போயிட்டாரு, நீ விடுறியா இல்லையா, நான் வந்து பாம்பு வைப்பேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு, நான் வந்து டி டிஜிபினா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஒருத்தன் போடுறான், நீ டிஜிபி போட்டேன்னா எங்காலே டிஜிபி தாண்டா அப்படின்னு சொல்லி விஜயோட போட்டோவை போடுறான் போலீஸ் ஸ்டேஷன்ல.
ம். <laughs> ஓகே.
ஸோ இந்த மாதிரி இந்த தற்கொலை கூட்டம் இது வந்து எப்படின்னா காட்டு மிராண்டி கூட்டம் இது. இந்த கூட்டத்தை வந்து நீங்க பார்த்து தான் டீல் பண்ணணும்.
எஸ்.
இப்போ அருமையாக டீல் பண்ணியிருக்காங்க, ஸ்லோவாக டீல் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆனால் என்னன்னா இந்த சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப கேவலமாக போடக்கூடியவர்களை இந்த இன்ஸ்டாகிராமில் அதை தடுக்க முடியாது. இந்த ஜென்சி புரட்சியே அதுதான் வந்தது, தடுக்க முடியாது.
ஆமா.
தனித்தனியாக தூக்கணுன்றது தான். அதை வந்து கொஞ்சம் தீவிரப்படுத்தணும். ஏன்னா எவனை வேணாலும் விமர்சிக்கலாம்னு அசிங்க அசிங்கமாக விமர்சிச்சுட்டு ஓடி போயிடறான். நீதிபதியை விமர்சிக்கிறாங்க, டிஜிபியை விமர்சிக்கிறாங்க, காவல்துறை அதிகாரி விமர்சிக்கிறான், முதலமைச்சரை விமர்சிக்கிறான், அமைச்சர்களை விமர்சிக்கிறான், யாரை வேணாலும் அசிங்க அசிங்கமாக இது பண்ணுறான். அப்படி இருக்கும்போது அந்த ரொம்ப ஓவரா போகிறவங்கள பிடிச்சி அவங்க மேலே நடவடிக்கை எடுத்தாதான் அந்த பயம் வரும். அது ரொம்ப ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்குது அந்த விஷயத்தில். ஆனால் விஜய் கைது பண்ணாதது ஒரு அருமையான நடவடிக்கை. ஆனால் வந்து புஸ்ஸி ஆனந்தை கைது பண்ணாததும் ஒரு நட. ஏன்னா புஸ்ஸி ஆனந்தெல்லாம் இப்போ எங்கே இருக்காருன்ற என்ன சாப்பிட்றாருன்ற வரைக்கும் தெரியும். நான் இதில் கூட சொல்லியிருக்கேன், புஸ்ஸி ஆனந்த் மறைந்திருக்கிற வீட்டில் சமையல் பண்ணுற ஆயா கூட டீனா மாதிரி தான்.
ம். ம்.
டீனா தெரியும்ல, விக்ரம் டூ படத்தில்.
தெரியும், தெரியும். ஆமா, விக்ரம் படத்துல ஒரு டீனா கேரக்டர். ஓகே.
ஆமாம், அந்த மாதிரி அந்த போலீஸ் ஆஃபீஸர் மாதிரி அப்படிதான் இருந்தார். இவர் மறைஞ்சிருந்த இடத்துல இவருக்கு தட்டில் சாப்பாடு கொடுத்ததே போலீஸ் தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ம். ம்.
அவரை தூக்குறேன்னா வாங்கன்னு கூப்பிட்டு வந்திருக்கலாம். ஸோ ஆனால் வந்து அவரையும் தூக்காதது நல்லது தான். ஏன்னா அவரை பாவம் உண்மையிலேயே வந்து புஸ்ஸி ஆனந்த் பாவம் தான்.
ஓகே. ம்.
ஏதோ சேர்ந்துட்டாரு இருந்துட்டாரு, அவர் வாழ்க்கை அப்படி ஓடிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அவரை பிடிச்சி உள்ளே வச்சதுனால அந்த நாற்பத்தோரு பேர் உயிர் வெளியே வராது. அந்த அளவுக்கு அதை ரொம்ப சிந்திச்சு தான் அவரை தொடாமல் விட்டுருக்காங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனாவை விட்டது தான் பல கேள்விகளை எழுப்புது. அது மத்திய அரசு விட்டுருக்கு, இவர்களும் விட்டுருக்காங்கன்ற போது, ஏன்னா அவன் தேச விரோத புரட்சிக்கு அழைப்பு விடுக்கிறான். ஸோ அதுதான் ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்றதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
எஸ். ஓகே. நன்றி தோழர். பல்வேறு கேள்விகளுக்கு உங்கள் பதில்களை தந்தீர்கள்.
நன்றி,
Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்க்கும் நெஞ்ச நன்றி.
நன்றி, வணக்கம்.
திரு உமாபதி அவர்கள் தந்த கேள்வி பதில்களை பார்த்தீர்கள். பல்வேறு கேள்விகளுக்கு அவர் விடையளித்திருக்கிறார். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நாகரிகமான மொழியில் பின்னூட்டமிடுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.